Hare Krishna. பகவத் கீதை உண்ம உருவில் அத்தியாயம் 7, பூர்ணத்தின் ஞானம், பதம் 30. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதியக்ஞம் ச யே விதுஹ பிரயாணகாலேபி ச மாம் தே விதோ யுக்தசேதசாம். சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதியக்ஞம் ச யே விதுஹ பிரயாணகாலேபி ச மாம் தே விதோ யுக்தசேதசாம். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தேவதுராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெயம். பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையாலும் ஸ்ரீல பிரபுபாதர் உங்களை போன்ற பக்தர்களுடைய கருணையாலும் இந்த அத்தியாயத்தினுடைய இறுதி பதத்தில் இருக்கும். இந்த அத்தியாயம் பூர்ணத்தின் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. பூர்ணம் அப்படின்னா முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஞானம் இந்த அத்தியாயத்தில் இருக்கின்றன. இந்த அத்தியாயத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்னு இந்த அத்தியாயத்தில் நிலைநாட்டுகின்றார். இதை நாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா இதுவே இந்த அத்தியாயத்தினுடைய சாரமாகும். அதாவது இரண்டு விதமான சக்திகள் இருக்கின்றன. ஒன்று பௌதீக சக்தி. பூமிரப்போ நலவாயோ கம்மனோ புத்தி ரேவச்சம் அகங்கார யத்தியமே பின்னா பிரகிருதி அஸ்ததா. பஞ்சபூதங்களை பற்றி பகவான் விளக்கினார். இந்த பஞ்சபூதங்கள் பௌதீக இயற்கை, அதுக்கப்புறம் ஆன்மீக சக்தி, இதற்கு அனைத்துமே அதிபதியாக பகவான் இருக்கின்றார் அப்படின்னு விளக்குகின்றார். அதுக்கப்புறம் தேவி தேவர்கள், அதுக்கப்புறம் எல்லா உயிர்வாளிகளுக்கும் நானே பீஜம் என்று பகவான் விளக்கினார். அதுக்கப்புறம் யாகங்கள் யக்னங்கள் அனைத்துக்கும் அதிபதி நானே என்று பகவான் இந்த அத்தியாயத்தில் விளக்குகின்றார். அதனால பக்தன் அப்படிங்கிறவன் மரண நேரத்தில் கூட அப்படின்னா மரண நேரத்தில் வலி அதீதமாக இருக்கும். அப்படி அதீதமான வலி இருக்கும் பொழுது கூட பக்தர்கள் என்னை மறப்பது கிடையாது அப்படின்னு பகவான் குறிப்பிடுகின்றார். அப்படி மறக்காமல் இருந்தோம் அப்படின்னா இறக்கும் தருவாயில் கூட நாம் கெட்டியமாக பகவானை நினைத்து கொண்டே இருந்தோம், பகவானுடைய திருவடியை பிடித்து கொண்டோம் அப்படின்னா நாம் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறலாம். அதனால் இந்த அத்தியாயத்தினுடைய சாரம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நாம் எப்பொழுதும் பகவானுடைய உணர்விலேயே, கிருஷ்ண உணர்விலே இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஒருத்தர் கேட்கலாம், எப்படி சுவாமி கிருஷ்ண உணர்விலேயே எப்பவுமே நினைத்து கொண்டே இருக்க முடியுமா அப்படின்ட்டு. இன்றைக்கும் விருந்தாவனத்துக்கு போனோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யாருன்னா குறுக்க வந்துட்டாங்கன்னா அவர் நம்ம ஊரில் என்ன சொல்லுவான், என்னடா வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? யாருன்னா குறுக்க போனால் நம்ம ஊரில் என்ன சொல்லுவான், என்னப்பா தம்பி வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பான். ஆனால் விருந்தாவனத்தில் போனோம் அப்படின்னா ராதே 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து கொஞ்சம் விலகிக்கோங்க அப்படின்னு அர்த்தம். அவர்கள் வந்து எது எடுத்தாலும் ராதே ராதே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே ராதே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, இது போல அவர்கள் எப்பொழுதுமே வந்து இறைவனுடைய உணர்விலே எப்பொழுதும் வாழ்வார்கள். அதனால தான் பகவானும் குறிப்பிடுகின்றார், அர்ஜுனா மாமனுஸ்மர யுத்தச்ச, என்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டு நீ சண்டையிடு அப்படின்ட்டு. ஒருத்தர் கேட்கலாம், நாங்கள் அலுவலகத்துக்கு போகிறோம், சமைக்கிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், நம்ம எப்படி வந்து பகவானையே நினைத்து கொண்டே இருக்க முடியுமா அப்படின்ட்டு. சாஸ்திரத்திலிருந்து உதாரணம் கொடுக்கப்படுகிறது. நம்ம வந்து ஒரு காதலன் இருக்கான், ஒரு காதலி இருக்காங்க அப்படின்னா காதலன் காதலியையும் காதலி காதலனும் எப்பொழுதும் அவர்கள் நினைத்து கொண்டே இருப்பார்கள். எந்த காரியத்தை செய்தாலும் காதலன் காதலியை பற்றியும் காதலி காதலனை பற்றியும் நினைத்து கொண்டே அந்த வேலைகளை செய்வார்கள். அதுபோல வந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகின்றது, நாமும் இறை உணர்வுடன் எப்பொழுதும் செயல்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால வந்து ஒருத்தர் கேட்கலாம், இறை உணர்வு எப்படி தொடங்கும் அப்படின்னு. ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே குறிப்பிடுகின்றார், இறை உணர்வு வந்து எப்ப பக்தனுடைய சங்கம் வைத்துக் கொள்கின்றோமோ அப்பொழுது இறை உணர்வு, கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற விதை முளைக்க ஆரம்பிக்கிறது. ஒருத்தர் கேட்கலாம், இந்த சங்கம் எப்படி கிடைக்கும்? ஒருத்தனுக்கு கிருஷ்ண பக்தர்களுடைய சங்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா அக்ஞான சுக்ருதி என்று அழைக்கப்படுகிறது. பக்தனுடைய சங்கம் மூலியமாக தான் கிடைக்கும். அதாவது என்னைக்கோ எப்பயோ தெரியாத யாருக்குன்னா வந்துட்டு நம்ம வந்து உதவி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பக்தர் போகிறார், நம்ம திண்ணையில் வந்து ஒரு நாள் படுத்துன்றார், படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு போயிட்டார் அப்படின்னா அந்த பக்தர் வந்து நம்ம திண்ணையில் படுத்திருந்தார் இல்லையா, அதற்கான பலன் நமக்கு வந்து சேரும். ஏதோ ஒரு பக்தர் வந்து தண்ணி கேட்குறார், அப்போ வந்து தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா பக்தனுடைய சங்கம் நமக்கு கிடைத்தது. பிரம்மாண்ட பிரமித்த குண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதி பய பக்தி லதா பீஜம் சாது சங்கே சாது சங்கே சர்வ சாஸ்திரே கொயா லவமாத்திர சாது சங்கே சர்வ சித்தி கொயா அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிடுகின்றார். லவமாத்திரம் கொஞ்சம் சாது சங்கம் கிடைச்சிது அப்படின்னா கூட நமக்கு கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற பீஜம் தொடங்கி விட்டது. இல்லை நம்ம வந்து ஒரு சைக்கிளில் போகிறோம், யாரோ ஒருத்தருக்கு வந்து யாரோ ஒரு பக்தர் நடந்து போயிட்டுருக்காரு, வாங்க சைக்கிள் உட்காருங்க நான் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்ட்டு கூட்டின்னு போகிறோம். இல்லை வந்து ரயிலில் பயணம் பண்ணிகிட்டே இருக்கோம், பக்தர் நின்றுட்டே இருக்கார், கொஞ்சம் உட்காந்துக்கோங்களேன் அப்படின்ட்டு கொஞ்சம் இடம் கொடுக்குறோம். இது போல் ஏதோ அறிந்தோ அறியாமலேயோ பக்தர்களுக்கு நாம் சேவை செய்து விட்டோம் அப்படின்னா அந்த தருணத்திலிருந்து கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற விதை வந்து முளைக்க ஆரம்பிக்கின்றது. அப்படி படிப்படியே முளைக்கும் பொழுது பகவானுடைய சேவை தொடங்குகின்றது. அப்போ வந்து நம்ம நேரடியாக பகவானுடைய சேவையில் வருகின்றோம். அப்படி வரும் பொழுது படிப்படியே நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா அகம் பிரம்மாஸ்மி என்று புரிந்து கொண்டு பகவானுக்கு சேவை செய்கின்றோம். அப்படி பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது நாம் பரிபூர்ணமான நிலையை அடைகின்றோம். அப்படின்னு பரிபூர்ணமான நிலையை அடையும் பொழுது நம்ம ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறுகின்றோம். இதுபோல வந்து இந்த அத்தியாயத்தினுடைய சாரம், நாம் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழு முதற் கடவுள் என்று இந்த அத்தியாயத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த அத்தியாயத்திலிருந்து பலவிதமான தலைப்புகளில் பகவான் பேசியிருக்கின்றார். 4 விதமான துஷ்டர்களை பற்றி பேசியிருக்கின்றார். அதாவது 4 விதமான துஷ்டர்கள் வந்து என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 4 விதமான நல்லோர்கள், சதுர்விதா பஜந்தே மாம் ஜனசுகிருத்தினோ அர்ஜுனா ஆர்த்தோ அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதரிஷப. 4 விதமான மக்கள் என்னிடம் சரணடைகின்றார்கள் அப்படின்ட்டு பகவான் குறிப்பிட்டார். யார் யார்? துயரத்தில் இருப்பவர்கள், கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா பகவான்கிட்ட போறவர்கள், அதுக்கப்புறம் செல்வத்தை விரும்புபவர்கள், கேள்வி ஞானம் உடையவர்கள், அதுக்கப்புறம் ஞானிகள். இவர்கள் 4 விதமான மக்கள் நல்லோர்கள் வந்து என்னிடம் சரணடைவார்கள் அப்படின்னு பகவான் குறிப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை பற்றி குறிப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து பகுனாம் ஜன்மனாம் வந்தே ஞானவான்மா பிரபத்ததே வாசுதேவ சர்வமிதிஸ்த மகாத்மா சுதுர்லபம். கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது துர்லபம். ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவர் கிருஷ்ண பக்தி செய்வார்கள் அப்படின்னு பகவான் குறிப்பிட்டார். இது ஏன் அப்படின்னா அவர்கள் ஏசாம் துவந்தகதம் பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம், அதாவது எப்பொழுது ஒரு மனிதனுடைய பாவங்கள் அனைத்தும் போகிறதோ அப்பொழுது அவன் பக்தியை தொடங்குகின்றான். அதனால வந்து ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் ஒருவன் வந்து பக்தி செய்வான் அப்படின்னு பகவான் குறிப்பிட்டார். அதுக்கப்புறம் ரசோகம் அப்சு கௌந்தேயா, நான் வந்து நீரினுடைய சுவை நானே. அதுக்கப்புறம் வந்து சந்திரன்களின் நிலவு, சூரியன் வந்து சூரியன், நான் வந்து சூரியன், இது போன்று பல பல இடங்களில் நான் இருக்கின்றேன். இப்படி அதாவது பகவான் எங்கும் எப்படி வியாபித்திருக்கின்றார் அப்படிங்கிறதை பற்றி பகவான் விளக்கினார். அதுக்கப்புறம் வந்து நான் மூடர்களுக்கு தரிசனம் கொடுப்பதில்லை அப்படின்ட்டு பகவான் விளக்கினார் இந்த அத்தியாயத்தில். அதாவது இது போன்று அதுக்கப்புறம் வந்து தேவி தேவர்களுடைய நிலையை பற்றி பகவான் எடுத்து உரைத்தார். தேவி தேவர்களை வணங்கினாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்தே அவர்களுக்கான பலன்களை கிடைக்கின்றது அப்படிங்கிறதை பற்றி பகவான் விளக்கினார். இதுபோல வந்து பலவிதமான தலைப்புகளில் இந்த அத்தியாயத்தில் பகவான் வந்து பேசியிருக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து போன பதத்தில் வந்து ஜரா மரண மோக்ஷாயே, பிறப்பு இறப்பு நோய் துன்பம் அப்படிங்கிற சக்கரத்திலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா நாம் பக்தி செய்யும் பொழுது இந்த துன்பத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு பகவான் குறிப்பிட்டார். அதுபோல் நம்ம எப்பொழுதுமே வந்து ஸ்திரமாக நாம் பக்தி செய்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா அதற்கு பெயர் திருடாவிரத்தக. திருடாவிரத்தக அப்படின்னா வந்து என்ன ஆனாலும் வந்து அந்த பக்தனை அசைக்க முடியாது. இப்போல்லாம் நம்மலாம் வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னா வந்து ஆடிக்கிட்டே இருக்கோம். இந்த தண்ணி மேலே இருக்கிற படகு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து திருடாவிரத்தக, திடமான பக்தன் அப்படின்னா வந்து என்ன துன்பம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, யாருமே எதையுமே எந்த அந்த பக்தனை வந்து அசைக்கவே இயலாது. அந்த அளவுக்கு வந்து திடமான பக்தி எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த அத்தியாயத்தினுடைய சாரம், நாம் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வுடன் இருக்க வேண்டும். முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்னு பகவான் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். உங்கள் சேவகன் ரசிகா கோவிந்ததாஸ். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி ஓம் தத்சத்.